வயது அடிப்படையிலான தடை அடுத்த ஆண்டு அமலுக்கு வந்த பிறகும் 16 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தினால் அவர்களது பெற்றோருக்கு அபராதம் விதிக்கும் திட்டம் அரசாங்கத்திடம் இல்லை என்று தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு இதுகுறித்து அமைச்சர்கள் அல்லது அமைச்சரவை மட்டத்தில் எந்த முடிவும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் அவர் கூறினார். ஆனால் இது போன்ற பிரச்சனைகளுக்கு விவாதங்களும் ஒருமித்த கருத்தும் மிக முக்கியம் என்று அவர் தெரிவித்தார். இந்த தடையை தள வழங்குநர்களுடன் விவாதிக்கும் போது தாங்கள் உறுதியாக இருப்போம் என்று அவர் கூறினார். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் இணைய பயன்பாட்டை கண்காணித்து ஆன்லைனில் செல்லும் போது பாதுகாப்பான பழக்க வழக்கங்கள் குறித்து அவர்களுக்கு கற்பிக்கும் பொறுப்பு இன்னும் உள்ளது என்று தியோ கூறினார். 16 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்ய அமைச்சரவை அடுத்த ஆண்டு முதல் முடிவு செய்துள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் நேற்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.